வணக்கம் வீவர், சென்னை சுடர் சேனலில் இன்றைக்கி ragi soup எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வெஜிடபிள்லாம் வச்சு இந்த ragi soup செஞ்சிடலாம். இப்போ இந்த ragi soup செய்யறதுக்காக கார்னும் பச்சை பட்டாணியும் எடுத்திருக்கேன். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து கார்னையும் பச்சை பட்டாணியும் பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். கார்னும் பச்சை பட்டாணியும் நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பவுல் எடுத்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக நறுக்குன பூண்டு சேர்த்துட்டு ஒரு பச்சை மிளகாவையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்து ஒரு ஆனியனையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்து வதக்கிடலாம். ஃப்ளேமை லோவாகவே வச்சு வதக்கி எடுத்துக்கலாம். ஆல்ரெடி வேக வச்சு வச்சுருந்த கார்னையும் பச்சை பட்டாணியும் இதில் சேர்த்து வதக்கிடலாம். ஒரு கேரட்டையும் கட் பண்ணி இது போல் சேர்த்து வதக்கிக்கலாம். காய்கறியெல்லாம் ஓரளவு வதங்கி வந்ததும் ரெண்டு கப் அளவுக்கு இதில் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ காய்கறி எல்லாம் நல்லா வெந்து வந்துடுச்சு பாருங்கள். இது மாதிரி கொதித்து வந்ததும் ஒரு அரை கப் அளவுக்கு ragi மாவு ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கிறேன். இது போல் ragi மாவை ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். லம்ஸ் எதுவுமே இல்லாத அளவுக்கு இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ மிக்ஸ் பண்ணி எடுத்த ragi மாவை இந்த சூப்பில் ஆட் பண்ணிவிட்டு கண்டினியூஸாக இந்த சூப்பை மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு இது போல் திக்காக வந்ததும் இந்த soup ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சூடாக பவுல் எடுத்து சர்வ் பண்ணிடலாம். இது செய்யறதுக்கு கொஞ்சம் நேரம்தான் ஆகும், ஆனால் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும் இந்த சூப்பு. கொஞ்சம் சாப்பிட்டாலே வயிறு ரொம்ப ரொம்பிட மாதிரி இருக்கும். நீங்களும் இது போல் ஹெல்த்தியான ராகி சூப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் குளிர்காலத்துக்கு ஹெல்த்தியாக இது மாதிரி soup செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.